ஹலோ வீவாஸ், நூறு வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற செப்டம்பர் மாதம் முழுவதுமே பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தின் மூலமாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. இந்த திருப்பங்களானது சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக இருக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். சிம்மராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாகவே கலவையான பலன்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. அதாவது அவங்க எதிர்பார்க்காத சில விஷயங்களானது அவங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டு இருக்குங்க. இதன் மூலமாக அவங்க சில சிரமங்களையும் சந்தித்து கொண்டு இருக்காங்க. இதன் விளைவாக குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்கு இடையே நிறைய விரிசல்களை சந்தித்து கொண்டு இருக்காங்க. தொழில் ரீதியாக பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இருந்து கொண்டு இருந்தது. இனி வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதத்திலும் இதே நிலையானது தொடரப்போகிறதா? தொழில இன்னுமே அதிகப்படியான லாபமானது கிடைக்கக்கூடுமா? இப்போது ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அதே போல வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலாவது வேலை வாய்ப்புகளானது சாதகமாக கிடைக்கக்கூடுமா? வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா? அதற்கான முயற்சிகளை இப்போது நம்ம செய்யலாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதோடு சிம்மராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழல் அமைய போகிறதா, இல்லை என்றால் மேலும் சிரமங்களை சந்திக்க போறீங்களா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால குடும்பங்கள்ல ஒற்றுமையான சூழலோடு தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதமானது அனைத்து காரியங்களிலுமே வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக அமையப்போகிறது. பண வரவானது மகிழ்ச்சி தருவதாக உங்களுக்கு இருக்க போகிறது. கடந்த காலத்துல பண வரவுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அது எல்லாமே சரியாகி கைக்கு பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பண வரவானது வந்து சேரும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. யாராவது வண்டி வாகனம் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான யோசனையில சிம்மராசி நேயர்கள் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த செப்டம்பர் மாதத்துல நீங்க வாங்கலாங்க. அதற்கான நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துலையுமே உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க கொடுங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படக்கூடுங்க. அந்த ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பல நல்ல விஷயங்களானது நடக்கலாங்க. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் கொஞ்சம் அதிகரித்தே காணப்படுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு தந்தை வழியில எதிர்பார்த்த காரியம் முடிவதில் சில கால தாமதமானது ஏற்படும் என்பதால கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு வர வேண்டுங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால பொறுமையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்க கொடுங்க. எந்த அளவுக்கு நீங்க பொறுமையோடு இருக்கீங்களோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றாக நல்லது நடப்பதை உங்களால உணர முடியுங்க. எல்லா விதத்திலையுமே அவசரப்பட்டு எந்தவித நல்லதுமே நடக்க போவது கிடையாது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அரசாங்க காரியங்களானது இழுபறியாக முடியக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாகலாம். எனவே சிம்மராசி நேயர்கள் யாராவது அரசாங்கம் தொடர்பான ஏதாவது காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது இப்போது கொஞ்சம் கால தாமதத்தோடையே நடக்க ஆரம்பிக்குங்க. அதனால அந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே போல அரசாங்கம் தொடர்பாக ஏதாவது ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா நீங்க வந்து போவதற்கு முன்பாகவே இன்னைக்கு அவங்க வந்திருக்காங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு நீங்க அந்த அலுவலகத்துக்கோ இல்லைன்னா நீங்க யாரை மீட் பண்ணுமோ அவங்கள போய் பாருங்க. ஏன்னா நீங்கள் பாட்டு போயிடுவீங்க, ஆனால் அவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு லீவ் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது மீட்டிங்கில் இருப்பாங்க, உங்களை பார்க்க முடியாத சூழ்நிலைகள் கூட உருவாகலாங்க. இதன் மூலமாக போ பார்த்தீங்கன்னா அந்த வேலைகளும் உங்களுக்கு முடியாது. அதோடு கொஞ்சம் உங்களுக்கு பயணங்களின் மூலமாக அலைச்சல்கள் மட்டும்தான் மிஞ்ச ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக தேவையில்லாத பண இழப்பையும் நீங்கள் சந்திக்கலாங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்ஸ் அவங்களோட நம்பர் உங்ககிட்ட இருந்தால் செக் பண்ணி கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் போங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பயணங்களின் மூலமாக ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் செலவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகக்கூடிய வகையில் சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. உங்களுடைய இக்கட்டமான சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கை துணை உறவினர்கள் உங்களுக்கு வந்து கை கொடுப்பார்கள். இதன் மூலமாக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு சகோதர வகையில எதிர்பார்த்த காரியமானது சாதகமாக நடந்து முடியுங்க. ஏதாவது ஒரு சில வேலைகள் இருந்தா அவங்க வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடத்தி முடித்து தருவாங்க. மேலும் வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாக நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய வகையில சாதகமான சூழ்நிலையானது அமைஞ்சிருக்குங்க. ஆனாலுமே உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா நம்ம இப்ப சண்டை பண்றது பெரிய விஷயமாக இருக்காது, ஒரு நிமிஷத்துல நம்ம சண்டை பண்ணிக்கலாம். ஆனா திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்கள நம்ம பார்க்கும்போது அந்த ஒரு சண்டையானது நமக்கு ரொம்பவே நெருடலாகவே இருக்க கொடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கும் அவங்களுக்கும் செட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் தள்ளி இருந்துக்கோங்க. தேவையில்லாமல் அதிகப்படியான கான் கான்வர்சேஷனை அவங்க கூட நீங்கள் வந்து வளர்த்துக்க வேண்டாம். ஸோ இது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தேவையில்லாமல் வருது இல்லையா, அது மாதிரியான பெரிய சண்டை சச்சரவுகளை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால
ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்க கொடுங்க.
ஏன்னா எல்லோராலையுமே பார்த்தீங்கன்னா அப்படியே முழுமையாக பர்ஃபெக்டாக இருக்க முடியாது. எல்லோர்கிட்டையுமே சின்ன சின்ன ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்குங்க. அதையெல்லாம் செ பெருசாக பண்ணாமல் அதெல்லாம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கணும். நம்முடைய மனைவி தானே, நம்முடைய கணவர் தானே அப்படின்னு எந்த விஷயங்கள் தப்பாக பண்ணுறாங்களோ அதை எடுத்து சொல்லி அவங்க கிட்ட நல்ல முறையில் புரிய வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. இதன் மூலமாக இருவருக்கும் இடையே ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனைகள் ஏற்படுவதாக இருந்தாலும் அதையும் நம்ம தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில நல்ல திருப்பங்களை கூட பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் ஏற்படலாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் தேவைப்படுது அப்படின்னா அந்த சமயத்தில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பாங்க. இதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களையும் நல்லபடியாக செய்து முடிக்கலாங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த ஒரு சாதகமான விஷயமானது நடக்க கொடுங்க. அதாவது எல்லோருக்குமே நடந்துராது. யாருக்கெல்லாம் அவங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையிலும் தற்போது கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்குங்க. அதோடு அவங்களுடைய தொழிலில் அவங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரத்தை பெற்று இருக்கணும். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு பதவி உயர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்குங்க. பணி சுமை அதிகரிக்கவே செய்யுங்க. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ரொம்பவே உதவிகரமாக இருப்பாங்க. சிலருக்கு வேலையில இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகளும் சாதகமாக உண்டாகி இருக்குங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமுமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக உயரக்கூடிய வகையில் சூழ்நிலைகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஆனாலுமே முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாங்க. ஷேர் மூலமாக ஆதாயமானது வரக்கூடிய வகையில் சிம்மராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. யாராவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போது அவங்களுக்கு அதன் மூலமாக லாபமானது கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யுங்க. பொறுமையை கடைபிடிப்பது மிக மிக நல்லதாக இருக்க கொடுங்க. எந்த அளவுக்கு பொறுமையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகிறீங்களோ அந்த அளவிற்கு பிரச்சனைகள் இல்லாமல் அந்த விஷயங்களை ஸ்மூத்தாக நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வேலை சுமையானது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் என்பதால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் வேலை இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய வேலையை உரிய நேரத்தில் செய்து முடித்து வச்சிருங்க. அதே போல் எளிமையான வேலை தானே அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் டிலே பண்ணாதீங்க. அதே போல் நீங்கள் தினந்தோறுமே செய்யக்கூடிய எளிமையான வேலையாக இருந்தாலுமே இனி வரப்போகின்ற இந்த செப்டம்பர் மாதத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்து பத்திரமாக செஞ்சுடுவாங்க. இதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாங்க.
மேலும் இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்று, மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினான்கு இந்த தேதிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இந்த தேதிகளில் நீங்கள் எந்தவித சுப நிகழ்ச்சிகளையும் நடத்தலாம். அது உங்களுக்கு முழுமையாக சுபமான பலனை பெற்றுத்தரக்கூடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூன்று கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மலரால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வர பிரச்சனைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். ஓம் சூரிய பகவானே போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தையும் தினந்தோறும் மூன்று முறை உச்சரித்துக்கோங்க.
மேலும்
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.